Hello மக்களே, ஒரு வழியாக நியூசிலாந்து அணியை அடித்து துவைத்து ஒயிட் வாஷ் செய்தாயிற்று. இனி இருக்கின்ற அடுத்து வருகின்ற மிக முக்கியமான ஒரு தொடர் இருக்கிறது. அந்த தொடர் பற்றி பார்க்கலாம். இலங்கை மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு எதிரான போட்டி அட்டவணை தான் அந்த தொடராக இருக்கிறது. இது பற்றி பார்க்கலாம். இதோடு பார்க்கின்ற போது இலங்கை அணி டெஸ்ட் அரங்கிலே எட்டியிருக்கின்ற மிக முக்கியமான சாதனைகளில் ஒன்றாக அவர்களுடைய தரப்படுத்தலில் முன்னோக்கி நகர்ந்திருக்கிறார்கள். எவ்வாறு எங்கே இருந்து இப்போது எங்கே இருக்கிறார்கள் என்பது பற்றியும் பார்க்கலாம். இதோடு இந்திய அணி பங்களாதேஷ் அணிக்கு எதிராக காட்டடி அடித்து இன்றைய தினத்திலே பல்வேறுபட்ட சாதனைகளை படைத்திருக்கிறார்கள். அணி சார்பாக வேகமான ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது என்று பல்வேறுபட்ட சாதனைகளுக்கு சொந்தக்கார அணியாக மாறியிருக்கிற இந்திய அணி பல்வேறுபட்ட கிரிக்கெட் தகவலுடன் இந்த வீடியோவிலே சந்திக்கப் போகிறோம். நான் உங்கள் ஆர் ஜே சசி. மறக்காமல் சசி கிரிக்கெட் டாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள். என்னை பற்றி தொடர்ச்சியாக கேட்பவர்களுக்கு எல்லோருக்குமே நன்றிகள். நான் யார் என்ன என்பது பற்றியெல்லாம் விரைவில் லைவ் வீடியோ ஒன்றிலே சந்திப்பதாக சொல்லியிருக்கிறேன். அந்த லைவ் வீடியோவில் சந்திப்பதற்கு முன் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டுகின்ற போது அந்த லைவ் வீடியோவில் நிச்சயம் வருவேன் என்பதுதான். சசி கிரிக்கெட் டாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதோடு பார்க்கின்ற போது இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதிக்கொண்ட டெஸ்ட் தொடர் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்கின்ற அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய சாதனை வெற்றி ஒன்றை இலங்கை அணி பதிவு செய்திருக்கிறது. நியூசிலாந்து அணிக்கு எதிராக பதினைந்து வருடங்களுக்கு பின்னரான ஒரு மிக முக்கிய சாதனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இலங்கை அணி டெஸ்ட் போட்டிகளில் தரப்படுத்தலிலும் முன்னேற்றம் கண்டிருக்கிறார்கள். ஐந்தாவது இடத்திற்கு இலங்கை அணி முன்னேறி இருக்கிறது. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னராக இலங்கை அணியின் முன்னேற்றம் இருக்கிறது. இல்லாவிடின் இலங்கை அணி தட்டு தடுமாறி ஏழு எட்டு என்கின்ற இடங்களில் தான் டெஸ்ட் தரப்படுத்தல்களிலே இருந்து வந்திருந்தது. அடிப்படையில் இலங்கை அணியின் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கிறது. டெஸ்ட் போட்டிகளில் மாத்திரமா என்று கேட்டால் ஒரு நாள் டி டுவெண்டி போட்டிகளிலும் இலங்கை அணி முன்னேற்றம் காண்பதாகத்தான் தெரிகிறது. குறிப்பாக இறுதியாக நடந்து முடிந்த இந்திய அணிக்கு எதிரான ஒரு நாள் டி டுவெண்டி ஆட்டங்களை பொறுத்தமட்டில் இலங்கை அணி ஒரு நாள் தொடரை வென்றெடுத்திருந்தது. ஆனாலும் டி டுவெண்டி தொடரை வென்றெடுக்க முடியாமல் போயிருந்தது. ஆனாலும் அவர்களுடைய பெறுபேறுகள் சற்று சிறப்பாகத்தான் இருந்தன. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இலங்கை அணி அடுத்ததாக மோதவிருக்கின்ற தொடராக இருப்பது இலங்கை மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகள் மோதவிருக்கின்ற தொடர். இந்த தொடரை பொறுத்தமட்டில் இலங்கை அணி மூன்று டி டுவெண்டி மற்றும் மூன்று ஒருநாள் ஆட்டங்களிலே விளையாடவிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளிலே மேற்கிந்திய தீவுகள் அணிகளை பொறுத்தமட்டில் ஒரு மிகச்சிறப்பாக செயற்படுகின்ற அணி. அதிலும் குறிப்பாக டி டுவெண்டி போட்டிகளில் அவர்களை அசைப்பது என்பது அவ்வளவு இலகுவான ஒரு காரியமாக இல்லை. எந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது முதலாவது டி டுவெண்டி ஆட்டமானது வருகின்ற அக்டோபர் பதிமூன்றில் ஆரம்பமாகிறது. அக்டோபர் பதிமூன்று தொடக்கம் அக்டோபர் பதினேழு வரையிலான காலப்பகுதியில் மூன்று டி டுவெண்டி ஆட்டங்களில் இலங்கை அணி மேற்கிந்திய தீவுகள் அணியை எதிர்த்தாடுகிறது தம்புள்ள மைதானத்தில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் பின்னராக மூன்று ஒருநாள் ஆட்டங்கள் அக்டோபர் இருபது முதல் இருபத்தி ஆறு வரையிலான காலப்பகுதியிலே நடைபெறுகிறது. இந்த ஒருநாள் ஆட்டங்கள் அனைத்தும் பல்லேகல மைதானத்தில் தான் நடைபெறவிருக்கின்றன. இந்த போட்டிகளை பொறுத்தமட்டில் டி டுவெண்டி போட்டிகளில் தணல் பறக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அதிரடி துடுப்பாட்டம் என அத்தனை விடயங்களிலும் இலங்கை அணியும் சளைத்ததுகள். அவர்கள் நிச்சயமாக மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிராக சிறப்பான பெறுபேறுகளை வெளிக்கொணர்வார்கள் என்பதில் மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. இதோடு பார்க்கின்ற போது ஒரு நாள் ஆட்டங்களிலும் இலங்கை அணி மிகப்பெரிய நம்பிக்கை தருகின்ற ஒரு அணியாக மாறியிருக்கிறது. அணித்தலைவர் charith asalanka மிகச்சிறப்பான முறையிலே செயற்பட்டு ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி ஆட்டங்களில் இலங்கை அணியினை வெற்றிக்கு அழைத்துச் செல்வார், தொடரையும் வெற்றி கொள்வார் என்று எதிர்பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள், ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளில் எத்தனை ஆட்டங்களில் இலங்கை அணி வெற்றி பெறும் என நீங்கள் நினைக்கிறீர்கள்? மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயே சொல்லுங்கள். இத்தோடு பார்க்கின்ற போது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகள் மோதிக்கொள்கின்ற இரண்டாவது டெஸ்ட் ஆட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டிகளை பொறுத்தமட்டில் மழையினால் அதிக நாட்கள் கழுவப்பட்டதன் விளைவாக மீதம் இருக்கின்ற இரண்டு நாட்களில் போட்டியை முடித்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இன்றைய நான்காம் நாளில் இந்திய அணி அசுர பலத்துடன் அடித்து துவைத்திருக்கிறார்கள் வங்கதேச அணியின் பந்துவீச்சு படையை என்றுதான் சொல்லலாம். மிகச்சிறப்பான ஒரு அதிரடி, மிக பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர்களாக மாறியிருக்கிறார்கள் இந்திய அணி. இந்திய அணியினை பொறுத்தமட்டில் வங்கதேச அணியின் பந்துவீச்சை அடித்து துவைத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்லலாம். இந்த போட்டியிலே முதலாவது இன்னிங்ஸிலே இந்திய அணி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களை முப்பத்தி நான்கு ஓவர்களிலே பெற்றிருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தமட்டில் ஐம்பது நூறு ஓட்டங்கள் வேகமாக கடந்த அணியாக டெஸ்ட் அரங்கிலே இந்திய அணி இன்றைய நாளிலே பதிவு செய்திருக்கிறது. மூன்று தசம் ஒரு ஓவர்களில் ஐம்பது ஓட்டங்களை கடந்திருந்த இந்திய அணி எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்காமல் இந்த சாதனையை எட்டி பிடிக்க பத்து ஓவர்களிலே நூறு ஓட்டங்களை தாண்டி சாதனையும் படைத்திருக்கிறார்கள். டெஸ்ட் போட்டியொன்றில் அதிவேகமாக துடுப்படுத்தாடிய சாதனை இந்திய அணி வசம் சென்றிருக்கிறது. ஐம்பது நூறு ஓட்டங்கள் வேகமாக பெற்ற அணியாக மாறியிருக்கின்ற இந்திய அணிக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம். நாளைய நாளிலே வெற்றி பெறும் முனைப்போடு இந்திய அணி இவ்வாறாக செயற்படுகின்றமை தெரிகிறது. நாளைய நாளில் மதிய உணவு வேளைக்கு முன்பதாக வங்கதேச அணியினை ஆல் அவுட் செய்து நிச்சயமாக அதன் பின்னராக இந்திய அணி வெற்றி கொள்ள வேண்டும் என்ற முனைப்பிலே இந்த காற்றடி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். இந்த ஆட்டத்தில் வங்கதேச அணியினை இந்திய அணி வீழ்த்துமா என்று கேட்டால் என்னை பொறுத்தமட்டில் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயே பதிவு செய்யுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி மக்களே. மறக்காமல் Sasi Cricket Talks subscribe செய்து கொள்ளுங்கள். விரைவில் உங்களை எல்லாம் சந்திக்கலாம். நன்றி.